நடிகர் Ajith பொதுவா சொன்ன கருத்தையும் அது விஜய்க்கு எதிராக திரிச்சு சொல்லப்பட்டதையும் அப்புறம் அவரே நடிகர் Ajith அவர்களே மறுப்பு தெரிவித்த கருத்தை பத்தியும் இப்ப நம்ம பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு வந்து தனிநபர் மட்டும் காரணம் கிடையாது, நம்ம அனைவருமே பொறுப்பு, ஊடகங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறத நடிகர் Ajith அவர்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, கூட்டத்தை கூட்டி தான் தன்னோட செல்வாக்கை காட்டணும் அப்படிங்கிற போக்கையே நம்ம வந்து டோட்டலா மாத்தணும், அது ரொம்ப பெரிய தப்பு அப்படிங்கிறத Ajith அவர்கள் வந்து சொல்றாரு. ஹலோ ஃபேம், நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் சேனல் SureshThink. Cricket போட்டியை பார்க்கறதுக்கு பெரிய அளவுல கூட்டம் வருது, ஆனா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆனா சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் அது மாதிரி நடக்குது அப்படின்னு ஒரு பிம்பத்தை திரைத்துறை மீது ஏற்படுத்துறத வந்து அதை அனுமதிக்க முடியாது, அது வந்து முற்றிலும் தவறு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ரசிகரோட அன்பு வந்து ரொம்ப முக்கியம்தான், அதுக்காக நாங்க வந்து கடுமையா உழைக்கிறோம், பெரிய ஃபைட் பண்றோம், ஸ்டண்ட் பண்றோம், இதெல்லாமே நாங்க செய்யறோம். ஆனா அந்த அன்பை எங்களுக்கு திருப்பி தர்றதுக்காக ரசிகர்கள் யாருமே தன்னோட உயிரை வந்து பணைய வைக்க கூடாது அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்ததா முதல் நாள் முதல் ஷோ, இதை வந்து ஒரு பெரிய கான்செப்டா மாத்துறாங்க. முதல் நாள் முதல் ஷோங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு, அதை வந்து இந்த ஊடகங்கள் வந்து ரொம்ப ஹைப்பு கொடுத்து முதல் நாள் முதல் ஷோ பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப பெருசு பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதை பார்க்க வைக்க தூண்டுறாங்க. இந்த போக்கு வந்து முற்றிலும் தவறானது, இதை வந்து மாத்தணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்ததா அவர் வந்து தன்னோட பசங்க படிக்கிற ஸ்கூலுக்கே அவரால் போக முடியல, அப்படி போனாலும் உடனே கூட்டம் சேர்ந்துருது. பள்ளி நிர்வாகமே அவர் அழைச்சு வந்து சார் கூட்டம் சேர்றது, தயவு செய்து நீங்க கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்றாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. வாகனத்துல எப்ப போய் முகத்தை கவர் பண்ணியோ இல்ல யாருக்கும் தெரியாமலே தான் போக வேண்டியதா இருக்கு. தெரிஞ்சா உடனே முன்னாடி 30 பேர் பின்னாடி 30 பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஃபாலோ பண்றதுனால சுத்தி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய இடையூறு ஏற்படுதுங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பள்ளிக்கு போறவங்க, காலேஜுக்கு போறவங்க எல்லாருமே இதனால பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்க யாருமே உணர்றது இல்ல. இந்த கருத்தை தான் அவர் வந்து பொதுவா சொன்னாரு. தனிப்பட்ட முறையில யாரையும் தாக்கி பேசுறதுக்காகவோ எதையும் மக்களுக்கு வந்து நல்ல விழிப்புணர்வு ஏற்படணும், பொதுவா அப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் சொன்னாரு. ஆனா ஒரு சிலர் வந்து Ajith அவர் வந்து விஜய்க்கு எதிராக பேசுறாங்க, Vijay எதிராக சொல்றாரு அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. Ajith அவர்கள் விஜயை பார்த்தா சொன்னாரு, அந்த கரூர் சம்பவத்தாக தான் சொன்னாரு அப்படின்னு திரிச்சு அதை வந்து ஒரு பெரிய ஒரு விவாதம் மாதிரி ஆக்கி அதை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதை மறுத்து அப்படிலாம் இல்ல அப்படின்னு ஒரு மறுப்பு வீடியோ அவர் ஒண்ணு விட்டிருந்தாரு. அவர் வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு அனுப்பின வீடியோல அவர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து பொதுவா இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்ததான் நான் சொன்னேன், ஆனா ஒரு சிலர் வந்து தன்னோட அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காக இது அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு முதல் பாயிண்டா அவர் சொன்னாரு. அடுத்ததா அவர் இதை நான் வந்து ஒருபோதும் யாரையுமே நான் குறிச்சு நான் சொல்ல, குறிப்பா Vijay அவர்களுக்கு நான் நல்லதே நினைச்சிருக்கேன், அவரை வாழ்த்தியும் இருக்கிறேன், இது தனிப்பட்ட முறையில நான் அவரை குறிப்பிட்டு சொன்னதில்லை அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு. முன்னாடிலாம் சினிமாவுக்கு ஒரு பத்திரிகையாளர்கள், விளையாட்டுக்கு ஒரு பத்திரிகையாளர்கள், அரசியலுக்கு ஒரு பத்திரிகையாளர்கள் சொல்லி இருந்தாங்க. ஆனா இப்ப அரசியல் பத்திரிகையாளர்களை விட சினிமா பத்திரிகைகளை வந்து ரொம்ப அரசியல் மயம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் சொல்றாரு. என்னோட கருத்தை விஜய் அஜித் மோதல்னும் விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் போருன்னும் கொண்டு போறாங்க, இது வந்து முற்றிலும் தவறான ஒரு போக்கு அப்படிங்கிறதையும் அவர் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. படம் நடிக்கிறதும் கார் ரேசிங் பண்றதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. இந்த கார் ரேசிங் பண்ணும்போது ஒரு நொடி பொழுதுல உயிர் போயிடும், எப்ப உயிர் போகும் அப்படிங்கிறதே தெரியாது. ஆனா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதால இதெல்லாம் தெரிஞ்சே தான் நான் பண்றேன், அதனால எனக்கு எந்த ஒரு உள்நோக்கமுமே கிடையாது, நான் எல்லாத்தையுமே வந்து பொதுவாக தான் சொல்றேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. கரூர்ல நடந்த சம்பவம் ரொம்ப துரதிருஷ்டமானது. ஆந்திரா சினிமாவுல இந்த மாதிரி நடந்திருக்கு, அதே மாதிரி பெங்களூர் கிரிக்கெட் மைதானத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் சொன்ன கருத்து வந்து எல்லாருக்குமே பொருந்தும், எனக்கும் சேர்த்துதான் அந்த கருத்தை நான் சொல்றேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அஜித் அவர்களோட தந்தை இறந்தப்ப அதை கவரேஜ் பண்றதுக்காக அந்த கேமராமேன் பல ஊடகங்கள்ல இருந்து தன்னோட உயிரை பணைய வச்சு அந்த இதை ஃபாலோ பண்ணி வந்தாங்க. இறந்த அந்த பூத உடலை ஃபாலோ பண்ணி வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துனுச்சு. இந்த நிகழ்வை பத்தின உங்கள் கருத்தை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. SureshThink சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களை அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி, வணக்கம்.